வணக்கம். யாழ் குருநகர் புனித யாகப்பர் ஆலயம் மீதான விமான தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டோரின் முப்பத்தி இரண்டாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் நேற்று உதவி பங்குத்தந்தை அருட்பணி ரொஹான் அடிகளார் தலைமையில் ஆலயத்தில் காலை திருப்பலியின் நிறைவில் உணர்வுபூர்வமாக நினைவு கூறப்பட்டது. உயிரிழந்தோரின் உறவினர்கள் சுடரேற்றி மலர் வணக்கம் செலுத்தினர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதிமூன்றாம் நாள் காலை திருப்பலி வழிபாட்டுக்கு மக்கள் கூடியிருந்த வேளை இலங்கை விமானப்படையின் சூப்பர்சோனிக் விமானங்கள் ஆலயத்தின் மீது குண்டு வீசியதில் ஆலயத்தில் வழிபாட்டில் ஈடுபட்டிருந்த எட்டு வயது சிறுமி உள்ளிட்ட பதிமூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டனர். இருபத்தைந்துக்கும் அதிகமானோர் படுகாயங்களுக்கு உள்ளாகி இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்த் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து நல்லூரில் யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் மாவீரர் நினைவேந்தலை அனுஷ்டிப்பதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன்போது யாழ் மாநகர மேயர், பிரதி மேயர், சபை உறுப்பினர்கள், முனைநாள் மாநகர சபை உறுப்பினர்கள், அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் என பலரும் பங்கேற்றனர். நல்லூரில் தியாகதீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக உள்ள யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் கடந்த சில வருடங்களாக மாவீரர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு காட்சிப்படுத்தலும் மாவீரர் நாள் நினைவேந்தலும் நடைபெற்று வருகின்றது. இம்முறை இக்காணியை இரண்டு தரப்புகள் கோரியதால் அதை யாருக்கு வழங்குவது என்பதில் முடிவு எட்டப்படாத நிலை காணப்பட்டது. இதனையடுத்து யாழ் மாநகர சபையின் கடந்த அமர்வில் கருத்து தெரிவித்த மாநகர முதல்வர் திருமதி மதிவதனி விவேகானந்த ராஜா இம்முறை அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளையும் இணைத்து குறித்த காணியில் மாவீரர் நினைவேந்தலை முன்னெடுக்கப் போவதாக அறிவித்தார். வடக்கு கிழக்கில் உள்ள சகல மாவீரர் துயிலும் இல்லங்களையும் அங்குள்ள மக்களிடம் கையளித்து அந்த இடங்களை அங்கீகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்றும், அவ்வாறு அவை மக்களிடம் கையளிக்கப்படும் பட்சத்தில் அவற்றை பராமரிக்கும் செலவை தமிழர்களாகிய நாங்கள் பார்த்துக் கொள்வோம் என்றும் இலங்கை தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் நாடாளுமன்றில் நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் ஐந்தாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று நாடாளுமன்றில் இடம்பெறவுள்ள நிலையில் இந்த வாக்கெடுப்பில் கலந்து கொள்வதை தவிர்ப்பதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சி தீர்மானித்துள்ளதென யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நவம்பர் மாதம் ஏழாம் தேதி பாராளுமன்றில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவினால் சமர்ப்பிக்கப்பட்டது. இன்று இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் நிறைவடைவதை அடுத்து மாலை வாக்கெடுப்புக்கு விடப்பட உள்ளது. வடக்கு கிழக்கில் போதைப்பொருள் விநியோகத்துடன் இராணுவத்திற்கு தொடர்பு உண்டென்பதற்கான விடயங்களை மாவட்ட குழு கூட்டத்தில் நாங்கள் முன்வைத்துள்ளோம். இதில் இராணுவம் சம்பந்தப்பட்டுள்ளதாக அந்த கூட்டங்களிலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. எனவே வடக்கு கிழக்கில் போதைப்பொருளை ஒழிக்க வேண்டுமென்றால் அங்கிருந்து இராணுவத்தை வெளியேற்ற வேண்டும் எனவும் மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையின் வலய பிரிவில் முன்னெடுக்கப்படவுள்ள மல்வத்தோயா திட்டத்தில் சிங்கள மக்களை குடியேற்ற திட்டமிடப்படுகின்றது. சிங்கள மக்கள் வடக்கு கிழக்கில் வாழ்வதில் எங்களுக்கு எவ்வித எதிர்ப்பும் இல்லை.
ஆனால் வடக்கு கிழக்கில் இனப்பரம்பலை மாற்றுவதற்கு முன்னெடுக்கப்படும் திட்டமிட்ட செயல்பாடுகளை நாம் கடுமையாக எதிர்ப்போம் என்றும் நாடாளுமன்றில் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்னும் மேலும் பல கருத்துக்களை சுட்டிக்காட்டியுள்ளார். பல பில்லியன் ரூபாய் வரி செலுத்துவோரின் பணத்தை வீணடிக்கும் மற்றுமொரு நிகழ்வாக கடந்த காலத்தில் கட்டப்பட்ட இரண்டாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட அரசு கட்டடங்கள் கைவிடப்பட்டோ அல்லது முறையாக பயன்படுத்தப்படாமலோ உள்ளன என்று அரச அதிபர் அனுரகுமார திசநாயக்கா ஆற்றிய வரவு செலவு திட்ட உரையில் தெரிவித்துள்ளார். இந்த கட்டடங்கள் கல்வி கட்டடங்கள், மருத்துவமனைகள், ஜவுளி தொழில் கட்டடங்கள், தொழில் பயிற்சி மையங்கள், சமூக மண்டபங்கள், சேவை மையங்கள் மற்றும் பல்நோக்கு கட்டடங்கள், கிடங்குகள் மற்றும் கலாச்சார மையங்கள் என அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் இப்போது அவற்றை நல்ல பயன்பாட்டுக்கு கொண்டுவர திட்டமிட்டுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார பணிமனையின் ஏற்பாட்டில் வாகரை பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தில் கர்ப்பிணி தாய்மார்களின் போசாக்கு திறனை மேம்படுத்துவதற்காகவும் குடும்ப வருமானத்தின் சிறு பகுதியை உறுதிப்படுத்துவதற்காகவும் முருங்கை மரக் கன்றுகள் இலவசமாக வழங்கி வைக்கும் நிகழ்வொன்று நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்ச்சி திட்டத்திற்கான நிதி உதவியை மட்டக்களப்பு வைத்தியசாலைகள் நண்பர்கள் அமைப்பின் தலைவியும் லண்டன் மருத்துவ நிபுணர் சங்கத்தின் போசகருமான வைத்திய கலாநிதி திருமதி காந்தா நிரஞ்சன் அவர்கள் அனுசரணை வழங்கியிருந்தார். அத்துடன் மட்டக்களப்பை மையமாக கொண்டு சமூக உணர்வு செயல்பாடுகளுடன் இலையூட்டல் முருங்கை இலை பாவனையை ஊக்குவித்தல் ஒரு பகுதியாக முன்னெடுத்து வரப்படுகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் கர்ப்பிணி தாய்மார்களிடையே இரத்த சோகை நோயை கட்டுப்படுத்துவதற்கு முருங்கை இலைகளின் ஊட்டச்சத்து முக்கியத்துவம் பற்றி இதன்போது விளக்கம் அளிக்கப்பட்டது. உலக நீரிழிவு நாளை முன்னிட்டு யாழ்ப்பாணம் நீரிழிவு கழகத்தின் ஏற்பாட்டில் நீரிழிவு விழிப்புணர்வு நடைபவனி இன்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ் போதனா மருத்துவமனைக்கு முன்பாக காலை ஆறு முப்பது மணியளவில் இந்த நடைப்பயணம் ஆரம்பமானது. இந்த நடைபவனி கடந்த சில வருடங்களாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு கொழும்பு துறைமுகத்தில் கிட்டத்தட்ட மூன்று மாதங்களாக தடுத்து வைக்கப்பட்ட ஐந்து அரிசி கொள்கலன்கள் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் கிலோ பொன்னி சம்பா அரிசி அதில் இருப்பதாகவும் அதனை இலங்கை சுங்கத்துறை பறிமுதல் செய்துள்ளது. குறித்த மோசடி தொடர்பில் குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் சுங்கத்துறைக்கு முறையாக அறிவித்ததைத் தொடர்ந்து இந்த பறிமுதல் இடம்பெற்றுள்ளது. ஏ நைன் பிரதான வீதியில் கிளிநொச்சி மாவட்டத்துக்குட்பட்ட ஆனையிறவு தட்டுவன்கொட்டி பகுதியில் முப்பத்தாறு வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. பேருந்து தரிப்பிடத்தில் குறித்த பெண் உயிரிழந்து காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கொட்டாஞ்சேனையில் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு உதவிய குற்றச்சாட்டத்தில் மேலும் இருவர் கொழும்பு பதிமூன்று பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தேழு வயது கொண்டவரும் மகரகம பிரதேசத்தைச் சேர்ந்த சந்தேக நபரான முப்பத்தி ரெண்டு வயது கொண்ட பெண்ணும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த தேசிய லொத்த சபையின் முனைநாள் பணிப்பாளர் துசித ஹல்லுலோவ சரணடைவதற்காக நீதிமன்றத்திற்கு சென்றுள்ளார். நரகன்பிட்டி பகுதியில் தான் பயணித்த வாகனம் மீது சிலர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக போலியான முறைப்பாடு செய்தமை தொடர்பில் துசித சந்தேக நபராக பெயரிடப்பட்ட நிலையில் விசாரணைக்கு அவர் முன்னிலையாகவில்லை என்பதை அடுத்து பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. வவுனியாவில் போதை மாத்திரைகளுடன் நான்கு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருநாவல்குளம் பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞனிடமிருந்து எண்பது போதை மாத்திரைகளும், அதே பகுதியைச் சேர்ந்த மற்றுமொரு இளைஞனிடமிருந்து முப்பது போதை மாத்திரைகளும், அதுபோல் அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவரிடமிருந்து இருபது போதை மாத்திரைகளும், லக்ஷபானா வீதி கட்டார் சின்னக்குளம் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவரிடமிருந்து இருபது போதை மாத்திரைகளும் மீட்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் யாழ் பல்கலைக்கழகத்துக்கு அருகில் கலட்டி பகுதியில் மூன்று இளைஞர்களை போதை மாத்திரைகளுடன் கைது செய்துள்ளனர். ஐம்பது போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட மூவரும் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. நன்றி.
நன்றி.